ஏர்போர்ட் ஒன்றின் அரைவல் பகுதியில் நிகழ்ந்த ஒரு அழகான மற்றும் நெகிழ்ச்சியான தருணம் படம் பிடிக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் வைரலாகி பரவலான பாராட்டுகளை பெற்று வருகிறது. இது இந்திய பாதுகாப்பு படைகளின் மனிதாபிமான பக்கத்தை எடுத்து காட்டுவதாக அமைந்துள்ளது. உள்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள C I S F எனப்படும் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள அந்த வீடியோவில் பரிவும் கடமையும் எவ்வாறு கைகோர்க்கின்றன என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. ஏர்போர்ட் ஒன்றின் அரைவல் பகுதியில் வெளிநாட்டிலிருந்து வரும் தனது தந்தையை வரவேற்க இரண்டு மூன்று வயது மதிக்கத்தக்க சிறுமி ஒருத்தி காத்திருந்தாள். சிறிது நேரத்தில் தந்தை அரைவல் பகுதியில் நடந்து வருவதை பார்த்த சிறுமிக்கு உற்சாகம் கட்டுக்கடங்கவில்லை. ஏர்போர்ட்டின் செக்யூரிட்டி புரோட்டோகாலை அறிந்திராத அந்த சிறுமி உற்சாக மிகுதியால் வந்து கொண்டிருந்த தந்தையை நோக்கி ஓடத் தொடங்கினாள். பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லாத ஸ்ட்ரிக்ட் ஆக்சஸ் மற்றும் செக்யூரிட்டி மெஷர்ஸ் அதிகம் உள்ள ஏர்போர்ட்டின் சென்சிட்டிவ் ஜோனில் இந்த நிகழ்ச்சியான தருணம் நடந்தது. சூழ்நிலையை கவனித்த C I S F வீரர் ஒருவர் அமைதியாக சிறுமியின் குறுக்கே வந்து நின்றார். கடுமையாக எதிர்வினை ஆற்றுவதற்கு அல்லது சிறுமிக்கு பயத்தை உருவாக்குவதற்கு பதிலாக அந்த வீரர் குழந்தையை மென்மையாக வழிநடத்தினார். ஏர்போர்ட்டின் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடித்த அதே வேளையில் சிறுமியின் பாதுகாப்பையும் உறுதி செய்தார் அந்த C I S F வீரர். பரிவு மற்றும் பொறுமையுடன் கையாளப்பட்ட இந்த சம்பவம் குழந்தைக்கும் அவளது குடும்பத்தினருக்கும் எவ்வித மன சங்கடமும் இல்லாமல் பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டதை உறுதி செய்தது. கடமை கருணையின் மொழியை பேசுகிறது என்ற தலைப்புடன் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த நிகழ்வின் வீடியோவை பகிர்ந்துள்ள C I S F பாதுகாப்பு கடமைகள் கருணையை தவிர்ப்பதில்லை என்பதையும் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. இணையத்தில் இந்த வீடியோ வைரலாகியுள்ள நிலையில் இணைய பயனர்கள் பலரும் சூழ்நிலையை அழகாக கையாண்ட அந்த C I S F வீரரை பாராட்டி வருகின்றனர்.